ராமரும் வந்து பதிமூணு ஆண்டு வனவாசம், இவர் கருணாநிதியும் பதிமூணு ஆண்டுகள் வனவாசத்துக்கு வச்சார் ராமச்சந்திரன் என்று பெயர் கொண்டவர்.
வனவாசம் இருந்தாரு.
விஜயகாந்த் அவர்கள் கடைசி வரைக்கும் திமுகவை வந்து நான் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் கையில விழுந்து காலில் விழுந்து யார் மூலமாலும் தயாநிதி மூலமெல்லாம் ட்ரை பண்ணி கூட முடியாதுன்னு சொன்னார். யாரும் இல்லாத சூழ்நிலை இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப ஆட்சியில இருக்கிறவங்க என்ன வேணா பேசிக்கலாம், ஆட்சி இல்லாத போய் என்ன டம்மியா பம்மின்னு தான் நமக்கு தெரியும். ஏன்னா இவ்வளவு நாள் இதுக்கெல்லாம் கேட்கறாங்கல்ல, ஒரு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் தொள்ளாயிரத்தி எட்டு நாட்கள் இல்லாத விஜய் ஏன் திடீர்னு களத்துல இறங்கினாருன்னா, திடீர்னு அஜித்தோட ஃபேம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா அப்பாவு கொஞ்சம் என்னமோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்காரு. சபாநாயகர் மாநாட்டுல கூட போயிட்டு நான் வந்து கவர்னரை நீக்கணும் போய் சபாநாயகர் மாநாட்டுல போய் சொன்னா அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், எல்லா இஸ்லாமிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்த பிரச்சனையை திடீர்னு கிளப்புகிறார்களோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, நாம் தமிழர், விஜய் போன்றவர்கள் சேர்ந்தால் திமுகவுக்கு அடி விழும். அப்ப எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த பவர் வந்து.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது சிறப்பு நேர்காணலில் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெயகிருஷ்ணன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
திமுகவை எதிர்த்தவன் இப்போ வரைக்கும் உயிரோட இருந்ததாகவும் வாழ்ந்ததாகவும் வந்து வரலாறே கிடையாது அப்படின்னு வந்து ஆர் எஸ் பாரதி அவர்கள் தவெகவின் தலைவருக்கு வந்து ஒரு சவாலையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் யோகிதை இருக்கா உனக்கு முதல்ல திமுகவை பேசுறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் வச்சிருக்காரு.
ம் ம்
இந்த மாதிரியான இது கொலை அப்படிங்கிற மிரட்டல் மாதிரியான ஒரு வார்த்தையும் வந்து அது தைரியமாக விடுத்திருக்காரு.
மிரட்டல் மாதிரி இருக்குன்றீங்க.
இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அப்போ எம்ஜிஆர் வந்து பதிமூணு வருஷம் கருணாநிதியை வந்து அந்த அரியணை பகுதியிலே உட்கார வைக்காம பதிமூணு வருஷம் வெளியே வச்சிருந்தாங்க. என்ன காரணம்னா, சொல்லப்பட்ட காரணம் என்னன்னா, திமுக ஆட்சி காலத்துல சேலத்துல வந்து கடவுள் மறுப்பு ஊர்வலம் நடந்த போது ராமருக்கு வந்து செருப்பு மாலை போட்டு அங்க ஈவே ராமசாமி நாயக்கர் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அதுக்கு வந்து திமுக ஆதரிச்சது. அந்த பதிமூணு ஆண்டு காலம் எப்படி வந்து வனவாசம் இருந்தாலோ ராமர், அதே பேர் கொண்ட ராமச்சந்திரன் கருணாநிதியை பதிமூணு மாதம் பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் இருக்க செய்தார். ராமரும் வந்து பதிமூணு ஆண்டு வனவாசம், இவர் கருணாநிதியும் பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் இருக்க வச்சார் ராமச்சந்திரன் என்று பேர் கொண்டவர்.
வனவாசம் இருந்தாரு. இது வந்து இந்த அரசியல் அப்படிங்கிற அடிப்படையில வனவாசம் வச்சிருக்காரு.
வனவாசம் வச்சார் இல்லையா?
ஓகே,
அந்த பதவி பக்கமே திரும்பி பார்க்க முடியாத சூழ்நிலை. எம்ஜிஆர் வந்து மருத்துவமனையில போயிட்டு இருக்கும்போது கூட அந்த ஆட்சி எனக்கு ஒரு ஒரு மாசம் கொடுங்க, நான் சரியா பாத்துக்கிறேன்னு கெஞ்சுற அளவுக்கு தான் கருணாநிதி இருந்தார் இல்லையா? அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் கதற கதற அந்த நாற்காலி பக்கமே விற்க விடாம அவர் செய்த தவறால ஒரு டேர்ம் வரம்பட தவிர மற்றபடி ஜெயலலிதா தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு தொடர் ஒரு சிறு தவறு ஜெயலலிதா பெரிய தவறுகள்னு சொல்லலாம். நீங்க இந்த ஊழல் போன்ற விஷயத்துல அடிபட்ட காரணத்தால அந்த ஒரு ஒரு ஆண்டு ஒரு பத்து ரெண்டு டேர்ம்ல வந்து கருணாநிதி வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வர வேண்டிய ஜெயலலிதா சூழ்நிலை வந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் கடைசி வரைக்கும் திமுகவை வந்து நான் ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் கையில விழுந்து காலில் விழுந்து யார் மூலமாலும் தயாநிதி மூலமெல்லாம் ட்ரை பண்ணி கூட முடியாதுன்னு சொன்னார். ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொன்னார் சுதீஷ்க்கு, அப்பவும் வேண்டான்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படியாவது பழம் நழுவி பாலில் விழும் என்று சொன்னார், அப்பவும் நடக்கல. அதனால அவரெல்லாமே எதிர்த்து கொண்டுதான் இருந்தார்கள். நீங்க இப்ப மட்டும் என்ன கருணாநிதி இளமையால இருக்காரு, அடுத்தவர்கள் ஸ்டாலின் வந்தாரு, என்ன பண்ணது? நீங்க பரம்பரை பரம்பரையா போயிட்டு இருக்கீங்க. அவங்க அதெல்லாம் பரம்பரை இல்லாம அவங்க தலைமுறை இல்லாம இல்லாம அந்த அரசியல் வாரிசு அரசியல் பண்ணாம அவங்க இருக்காங்க. காலத்துல இறந்து போயிட்டாங்க. அவ்வளவு கருணாநிதி இறந்து போயிட்டார், அவர் உயிரோட இருக்காரு. எல்லாருமே எதிர்ப்பவர்கள் ஒரு காலகட்டத்திலே மரணம் அடைவார்கள், அந்த சூழ்நிலை இருந்திருக்கு. ஆனா என்னன்னா அடுத்து நீங்க இன்பநிதி வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, உங்க வாரிசு வந்திருக்கு. இப்ப கருணாநிதி கருணாநிதி இப்படி உயிரோட இருக்காரு, அவரும் போய் சேர்ந்துட்டார் இல்லையா? இது போன்ற விஷயங்கள் வாயளவுக்கு பேசலாமே தவிர உங்களை எதிர்த்தவர்கள் அதிகம். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியெல்லாம் வந்து கொஞ்சம் செயலிழந்து விட்டது. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான ஜெயலலிதா இருந்திருந்தால் இப்போ வரைக்கும் அவர்களுக்கு இந்த நாற்காலி என்பது கனவாக தான் இருந்திருக்கும். இவர்களுக்கு பவர்ஃபுல்லான எதிர்ப்பு இல்லாத காரணத்தால் அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிர்ப்பு இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக இன்றும் ஸ்டாலின் அவர்களும் இன்பநிதி அவர்களும் இன்பநிதி வரைக்கும் வாசலாக தான் நிற்க வேண்டியது இருக்கும். செக்ரட்டரி வெட்டி போயிட்டு தான் இருக்கே தவிர ஒரு சிஎம் போஸ்டிங்க வந்திருக்க முடியாது. யாரும் இல்லாத சூழ்நிலை இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப ஆட்சியில இருக்கிற என்ன வேணா பேசிக்கலாம், ஆட்சி இல்லாத போது என்ன டம்மியா பம்மின்னு இருந்தாலும் நமக்கு தெரியும்.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் இருக்கு. ஆனா இதுக்குள்ளேயும் இதுக்கு அப்புறமும் இவங்க வருவோம் அப்படிங்கிற தைரியத்திலேயே இந்த மிரட்டலை வந்து விடுத்திருக்கலாம் இல்லையா?
இல்ல இல்ல இப்போ ஆஹ் இவங்க நினைக்க கண்டிப்பா வருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்துலாம் சொல்ல முடியாது.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
கண்டிப்பா வந்து அவங்க இப்ப இப்ப இருக்கிற பொசிஷன் எலெக்ஷன் வச்சா கண்டிப்பா அவர்கள் வரக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா இல்ல இல்ல நான் வந்து இப்ப சொல்றேன், இப்போ நீங்க வந்து இருபத்தாறுக்கான சட்டசபை தேர்தல் நடந்தா கூட ஸ்டாலின் அவர்கள் முதல்வராகக்கூடிய சூழ்நிலை இப்போதைய காலகட்டம்.
இடைத்தேர்தல் வந்து கண்டிப்பா ஆளுங்கட்சி தான் சார்.
இன்னும் ஒரு ஆண்டு இருக்கு இல்லையா, அது என்னெல்லாம் அரசியல் மாற்றங்கள் இருக்குன்னு தெரியணும். பாரதிய ஜனதா கட்சி என்னெல்லாம் முடிவெடுக்கிறது, யார் கூட கூட்டணி, பாரதிய ஜனதா இப்படி தனியாக அனாதையா நின்னாலாம் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. நாங்க ஜெயிச்சிருவோம் எல்லாம் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்த என்ன வேணா சொல்லலாம், எல்லா கட்சியும் தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் கூட சொல்லுவாங்க, நாம் தமிழர் கூட அடுத்த சிஎம் நான் தான் சொல்லுவாங்க. அதுக்கு அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. ஆனால் கள நிறுவனம் நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதே சூழ்நிலை நீடித்தால் திமுக ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இப்போ வந்து அஜித் வந்து ஒரு கார் ரேஸ் போயிட்டாரு, ஃபேமஸ் ஆயிட்டாருனால விஜய் நேற்று களத்துல இறங்கியிருக்கிறாரு. ஏன்னா இவ்வளவு நாள் இதுக்கெல்லாம் கேட்கறாங்கல்ல, ஒரு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள், தொள்ளாயிரத்தி எட்டு நாட்கள் இல்லாத விஜய் ஏன் திடீர்னு களத்துல இறங்கினாருன்னா, திடீர்னு அஜித்தோட ஃபேம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதை அதிக சரி பண்ணணும், இவர் வந்து களத்துல இறங்கியிருக்காரு இல்லையா?
சார் நீங்க சொல்றது எப்படின்னா, அஜித்தை பார்த்து விஜய் பயப்பட்டுட்டு வந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமாங்க. இப்ப எதுக்கு திடீர்னு வந்தாரு? தொள்ளாயிரம் நாள் விட்டு பேங்க வந்தாரு திடீர்னு, சொல்லுங்க.
முதல் முறையாக அரசியல் களத்திற்கு வருவேன் அப்படிங்கறத ஒரு விஷயம் ஏற்கனவே வந்து பரந்தூர் அப்படின்னு அவரு சொல்லியிருந்தார் இல்லையா?
சரி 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 சொன்னாருங்க. சரிங்க சரிங்க சரி.
ம்.
இப்போ கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு வருட காலம்
முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள். அப்புறம் மூணு தொள்ளாயிரம் நாள் கழிச்சு ஏன் வராரு? இப்ப திடீர்னு அஜித் ஃபேம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல, நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கறது வந்து மக்களுக்கு தெரிய, ஏன்னா இப்படி ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு வந்து மக்களுக்கு தெரியணும்.
சரிங்க, அதான் ஒர்க் ஒர்க் ஃப்ரம் ஹோமே இருந்தீங்க, இப்பதான் வெளியே வந்திருக்கீங்கன்ற விஷயமும் இருக்கிறது.
அவர் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தார்ல சார், ரெண்டு படங்களை முடிச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு.
அப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருந்தாங்க நீங்க படம் முடிக்கிறதுக்குள்ள.
அதுதான் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல.
அப்ப நீ களத்துல இறங்கணுங்க. நீங்க தேர்தல்னா இப்ப பாருங்க, இப்ப உதயநிதி ஸ்டாலின் இப்ப எப்போ இப்போ என்ன என்ன இன்னும் போய் படம் எவ்வளவு நாள் ஆகும்?
முழுமையான அரசியல்வாதியா நான் வருவேன்னு சொல்லியிருக்காங்கல்ல சார். இந்த படம் முடிஞ்சது, இன்னும் ஒண்ணுதானே இருக்கு.
அதே ஆறு மாசம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க?
ம்.
உதயநிதி பாருங்க, இப்பவே ஸ்ட்ராட்டஜி போட ஆரம்பிச்சிட்டாரு. இருநூறு தொகுதிக்கு என்ன வேலை செய்யணும், ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து ஆயிரம் மகளிர் அணி குழு அமைக்கணும், சுய உதவி குழு அமைக்கணும். அது ஒவ்வொரு குழுலையும் வந்து பெண்களை கொண்டு வந்து பத்தாயிரம் வாக்குகளை ஒவ்வொரு தொகுதி கொண்டு வரணுன்ற லெவலுக்கு அவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி இப்ப தேர்தல் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து மாவட்ட தலைவர் தேர்தலே பரபரப்பா போயிட்டு இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தை இருந்து ஆரம்பிச்சிட போறோம், தை அமாவாசையிலிருந்து ஆரம்பிக்க போறோம்னு அவர் சொல்லிட்டாரு. எல்லாருமே பரபரப்பா இருக்கும்போது நீங்க சினிமா நடிக்க போயிட்டு இருக்கீங்க. யாருங்க வாக்களிப்பா? நீங்க வந்து இளைஞர்கள் வாக்களிப்பா? நீங்க உங்களுக்கு வந்து பிலோ எயிட்டீன் பாதி வாக்குகள் இருக்கு, அவங்க பாதி பேர் ஓட்டே போட முடியாது. நீங்க களத்துல இறங்காம சும்மா இது மாதிரி இருந்திருந்தா எந்த வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடையாதுங்க. ஒர்க் ஹோம் இப்ப நீங்க மூணாவது சினிமா முடிச்சுவீங்க, சினிமா எவ்வளவு ஆறு மாசம் ஆச்சுன்னு வைங்க, மீதி ஆறு மாசம் தானே இருக்கு. மீதி ஆறு மாசம் எப்படி வெற்றி பண்ணீங்கன்னா எம்ஜிஆரா களத்துல இறங்கணும் ஜெயிக்கிறதுக்கு? எம்ஜிஆர் இருக்கும்போது மீடியா இல்ல, சோசியல் மீடியா கிடையாதுங்க. இப்ப சோசியல் மீடியா எல்லாமே ஆறு பதினோராவது பேர் எல்லாருக்கும் மொபைல் போன் தானே இருக்குது, ஆண்ட்ராய்டு போனு. ஒவ்வொரு விஷயம் அப்டேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா? இப்ப நீங்க தான் வந்துட்டீங்க, திருப்பி ஆறு மாசம் கழிச்சு தான் வருவீங்க. அதுக்குள்ள என்ன அரசியல் நிலவரம்னு தெரியாது. ஆனா உங்களுக்கு அரசியல் ஆர்வம் இல்லை என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதா அப்படின்னு தான் எல்லாமே கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு
விஜய்க்கு அரசியல் ஆர்வம் இல்லைங்கிறீங்களா?
இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு, ஏதோ ஜோசியரை பார்த்து வந்துட்டாருங்க அவரு. ஆமாங்க, ஏதோ இப்ப பணிக்கிற ஜெயலலிதா அவங்க பணிக்கிற ஒருத்தர் இருந்தாருங்க ஜெயலலிதாக்கு.
ஜோசியரை பார்த்துட்டு வந்திருக்காரா? ம்.
அந்த பணிக்கர் தான் வந்து கணிப்பாங்க ஜெயலலிதாக்கு, இதை பண்ணுங்க இது மாதிரி எவரோ பணிக்கரை வந்து பார்த்துட்டு வந்துட்டாரு.
ம்.
அந்த பணிக்கர் வந்து சொல்லிட்டாருங்க,
அவர் ஹிந்து, அவர் ஹிந்து கிடையாது சார், கிறிஸ்டியன் சார்.
ஏங்க ஒரு விஷயம் தெரியுமா, பல இஸ்லாமியர்கள் பல கிறிஸ்துவர்கள் வந்து ஜாதகம் கணிச்சு குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
பல பேர் கணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய இஸ்லாமியர்கள் அவங்க குழந்தைகளுக்கு ஜாதகம் கணிக்கிறார்கள். அதெல்லாம் அவங்க நம்பிக்கை பல பேருக்கு இருக்கு.
ம்.
அதாவது நீங்க உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு விஷயம் வருது அப்படின்னா நம்பிக்கை வந்துடும். கோயிலுக்கெல்லாம் போகணும்னு அவசியம் கிடையாது. சரி, இப்போ ஸ்டாலின் கூட நம்பிக்கை இல்லை, இந்து மதம் கிடையாது. உதயநிதி கூட தான் நான் கிறிஸ்டின்றாரு. துர்காமா எல்லா இடத்துலயும் போய் சுத்திட்டு வராங்களா எல்லா கோயிலுக்கும், அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து அவங்க கும்பிட்டு வராங்க இல்லையா?
ஆமா. ம்.
அது மாதிரி இவர்களுக்கு ஏதாவது ஒரு டீம் இருக்கும், அதை போய் சாமி கிட்ட ஹோமம் பண்ணுங்க அப்படின்ட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏதோ ஒரு பணிக்கர் சொல்லிட்டாங்க, நீ சிஎம் ஆயிட்டு வேண்டுங்க, அதை நம்பி உட்காந்துருக்காருங்க அவரு.
ம். ம்.
அது வந்து அந்த இதை இந்த தலையை உடைத்து அவர் ஃபீல்ட்ல இறங்கி வேலை செய்து இப்போ பரந்தூர் வந்தா பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு இப்ப ஆரம்பிச்சாதான் ஒரு வருஷத்துல நீங்க ஃபுல்லாவே பிரச்சாரத்தை முடிக்க முடியுங்க. இல்லைன்னா கேள்விக்குறிதான்.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல ஞானசேகரன் வந்து ஒரு ஆஹ், காவல்துறையினுடைய சீருடை அணிந்து வாக்கி டாக்கியோட வந்து காவல்துறையினுடைய வாகனத்துல ஆஹ், அந்த யூனிவர்சிட்டியே சுத்தி வந்ததா ஒரு தகவல் இருக்கு. போலீஸோட இன்வெஸ்டிகேஷன்ல வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்பாவு அவர்கள் த சகோதரர் ஞானசேகரன் அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு.
தம்பி
இந்த ரெண்டு சர்ச்சைகளுக்குள்ள என்ன இவரோட தம்பியா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் போயிட்டு இருக்கு. இப்ப அந்த யூனிஃபார்ம் யாரோடதா இருக்கும்? போலீஸாருக்கும் தொடர்பு இருக்கிறதாக வந்து இன்வெஸ்டிகேஷன்ல சொல்றாங்க.
இல்லைங்க, நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தாங்க. ஏன்னா அரசியல்வாதியை கூப்பிட்டு இருந்தா அண்ணான்னு தான் கூப்பிட்டுருக்கணும். இவர் சார்னு கூப்பிட்டுருக்காரு. கண்டிப்பா அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய யாராவது சாரா இருந்தா கண்டிப்பா வந்து திமுக பலி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா அது வந்து இவர் தாங்க பலி கொடுத்துருக்கோம். அவங்க பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
கேட்டா சொல்லிடுவாங்க, இது மாதிரி வந்து ஆளுநரே இன்னும் வந்து சான்சலர் அறிவிக்க, வைஸ் சான்சலர் அறிவிக்கவே இல்லை, அதனாலதான் இது மாதிரி நடக்கணும் ஏற்கனவே அதுக்கு சொல்லிட்டாங்க. இப்ப அது மாதிரி யாராவது இருந்தா பலி கொடுத்துருப்பாங்க. ஆனா காவல்துறையில ஒருத்தர் இருக்காருன்னா ஏற்கனவே பல நிகழ்ச்சியில சொல்லி காவல்துறையில யாராவது சம்பந்தம் இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யூனிஃபார்ம் வந்து நீங்க சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்துல போனா யூனிஃபார்ம் கிடைக்கும், அதை வாங்கி போட்டுடலாம். வாக்கி டாக்கி கிடைக்கிறதா பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
வாக்கி டாக்கியும் இந்த வண்டி இது ரெண்டுமே எப்படி கிடைச்சது வாகனம் அப்படிங்கிறதா பெரிய விஷயமா இருக்கு.
வாகனம். ம்.
அப்ப பாத்தீங்கன்னா இந்த காவல்துறையில யாரோ ஒரு பெரிய அதிகாரிகள் தான் இதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதனால காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்ற போது இதுல பெரிய பூகம்பமா வெடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படி அந்த அதிகாரி இவங்களுக்கு நெகட்டிவா இருந்தா பலி கொடுத்துருவாங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி வந்து மந்திரிகள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு விஷயம் வெளியானது. இப்போ வந்து போலீசாருக்கும் வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு.
இல்ல, நான் பல நாளா சொல்லிருக்க போலீஸ் இல்ல இல்ல எனக்கு அரசியல் தலைவர்கள் மேல எனக்கு பெரிய டவுட் இல்லைங்க.
இதுல உண்மையாலுமே எந்த சாரா தான் சார் இருப்பாங்க? ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் இவ்வளவு இதெல்லாம் போய் மாட்டிக்க மாட்டாங்க. போலீஸ் துறைக்கு தான் இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் அதிகமாக இறங்கக்கூடிய நிர்வாகிகள் எனக்கு கண்டிப்பா போலீஸ் துறை மேல தெரியும். அதனால ஏற்கனவே சொன்னேன், இதுல யாரோ காவல்துறை இருக்காங்கன்னா அந்த விண் தொலைக்காட்சியில ஏற்கனவே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஸோ இது போலீஸாக தான் இருக்கும். அவர்கள் வந்து ஒரு பெரிய அஃபிஷியலா இருக்கணும். அதை மட்டுமல்ல கிச்சன் கேபினெட்டுக்கு நெருங்கியவனாக இருக்கலாம். ஸோ அதனால விஷயத்தை வெளியிடாமல் இருக்கின்றார்கள். அது இல்லாம நீங்க சொன்ன மாதிரி தம்பி ஞானசேகரன் வந்து அப்பாவை வந்து சொன்ன விஷயத்தை பார்த்தீங்கன்னா அப்பாவை கொஞ்சம் என்னமோ ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்காரு. சபாநாயகர் மாநாட்டில் கூட போயிட்டு நான் வந்து கவர்னரை நீக்கணும் போய் சபாநாயகர் மாநாட்டில் போய் சொன்னா அவங்க எப்படி ஒத்துப்பாங்க? அது சொல்லிட்டு வெளியே வந்துட்டு இங்கேயே பேச அனுமதிக்கலைன்னா அங்க சொல்லிட்டாரு, துணை சபாநாயகர் சொல்லிட்டாரு, உங்க பேச்செல்லாம் எடுத்துக்க முடியாது, உங்க கருத்தெல்லாம் நீக்கிட்டோம்னா இங்க ஏடிஎம்காரெல்லாம் சந்தோஷம், நீங்க தானுங்க எங்களோட கருத்தெல்லாம் நீக்கிட்டு இருந்தீங்க, அவை குறிப்பில் நீக்கிட்டு இருந்தீங்க, உங்களோட கருத்தையே அவை குறிப்பில் அவன் நீக்கிட்டாங்க அப்படின்ற லெவல்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம். <laughs> ம்.
ஸோ அவர் என்ன சொல்ற, இங்கேயே நான் சொல்லணும் எங்க சொல்ல முடியும்? ஏங்க ஒரு கவர்னரை பற்றி ஒரு எல்லா மாநிலமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கவர்னர் நீங்க மட்டும் உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்க போயிட்டு சபாநாயகர் மாநாட்டில் சொன்னா அப்படி ஏத்துப்பாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. அவர் அந்த ஒரு பிரச்சனை வாய் விட்டு வந்தாரு. இப்போ வந்து தம்பி ஞானசேகரன் சொல்லியிருக்காரு. கேட்டா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஐடி விங் வேலை செஞ்சிருச்சு, எடிட் பண்ணிட்டாங்க, அதே வந்து பாரதிய ஜனதா கட்சியும் ரொட்டேஷன்ல விட்டுருக்காங்கன்னு சொன்னாங்க. இவர் ஏதோ பாசத்துல தம்பி ஞானசேகரன் சொல்லிட்டாரு. பட் இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை. அதை எப்படியாவது சால்வ் ஆயிடும், பல்வேறு பிரச்சனைகள் வரும்போது சால்வ் ஆயிடும்னு பாக்குறாங்க. சால்வ் ஆகாம அப்படியே உயிர்ப்பித்து கொண்டே நீர் போத்து நெருப்பாக இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு பொங்கலுக்கு கூட பாத்தீங்கன்னா பல வீட்டுல வந்து யார் அந்த சார் கோலம் போட்டிருக்காங்க, அது பெரிய ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம். ஆமா.
பைக்ல பல பேர் யார் அந்த சார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அது வந்து கொஞ்சம் போயிட்டு இருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்றம் அதை அணையாம பார்த்துருக்காங்க, அது பெரிய விஷயம். பாஜக அதை ட்ரை பண்ணது அதில் ஸ்கோர் பண்ணலான்னு, பட் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த விஷயத்துல நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
அந்த விவகாரத்தினால் வந்து திமுகவுக்கு வந்து நீங்க அடுத்தது அவங்கதான் வருவாங்க அப்படின்னீங்க. இதனால வந்து அவங்களுடைய ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா கவிழாதுங்க.
ம்.
நீங்க என்ன வேணா சொல்லி பாருங்க, கடைசியில நம்ம மக்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தா முடிச்சிருங்க மேட்ரு. கடைசியில தேர்தல் நேரத்துல பணப்பட்டுவாடா நடந்துச்சு.
என்ன சார் இவ்ளோ கேவலப்படுத்துறீங்க மக்களை?
மக்கள் அப்ப உத்தமன்னு சொல்றேன், நான் சும்மா தான் சொல்றேன் நான். மக்கள் உத்தமரா நினைக்கிறீங்களா? யாரும் கிடையாது.
இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இதுக்கப்புறம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு என்ன அவங்களுடைய வந்து உணர்வு பூர்வமான வந்து அவங்களுடைய அந்த ஒரு விரல் வந்து செயல்படாதுன்னு நினைக்கிறீங்க?
சரி, இவ்வளவு நாள் எந்த ஒரு விரல் செயல்படாதுங்க.
ம்.
நீங்க என்ன வேணா இப்ப என்ன துரைமுருகன் என்ன சொன்னாரு, ஏன் பொங்கலுக்கு பைசா தரணும் என்ன சொன்னாரு? தேர்தல் நேரத்துல கொடுத்தா சரியாயிருந்தாரா இல்லையா?
ஆமா சார், அவருக்கு பேச தெரியல சார்.
அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்க. ஏன்னா ஒரு மூத்த அமைச்சருக்கு பேச தெரியாங்க, எண்பத்தி ரெண்டு வயசு வீட்டுல போனா அதெல்லாம் அவங்க அப்படி எல்லாம் கிடையாது.
அப்படிதான் அப்படிதானே சார் மற்ற கட்சிகள் எல்லாமே எதிர்கட்சிகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாருமே மக்கள். நான் நான் தேர்தல் கணக்கை சந்திச்சாங்க, அதாங்க கிடையாது.
சார், அவரு அனுபவசாலியாக இருந்தாலும் அந்த ஒற்றை விரலுக்கு வந்து பவர் இருக்கா இல்லையா?
பவர்லாம் இருக்கு, ஆனா யூஸ் பண்றது மிஸ்யூஸ் பண்றாங்க.
ஆஹ் உம்
ஏங்க திருமங்கலம் ஃபார்முலா யாருங்க கொண்டு வந்தா? திமுக கொண்டு வந்தா திருமங்கலம். சரி, ஈரோடு கிழக்கு என்னாச்சு?
இப்ப சேகர் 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 பாபு சொன்னாரு, ஏதாவது வந்து திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் நிப்பான், இங்க வந்து கொஞ்ச நேரம் நிக்க மாட்டானா?
திருச்செந்தூர் யார் கொதிச்சா?
ஆஹ் திருச்செந்தூர்ல சொன்னாரு.
யார் கொதிச்சா? யாராவது கொதிச்சு வந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்களா?
சார் எல்லாருமே லைனா உள்ள நின்னுட்டு இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் தனி வழி விட்டு
அதாங்க நான் கேட்கிற கேள்வி, பொதுமக்கள் யாராவது கொதிச்சாங்களா?
சார் அந்த இடத்துல கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்களே, தண்ணி இல்ல சார் எங்களை பாருங்க சார் அப்படின்னு கேட்டாரு கேட்டாங்கல்ல.
அவ்வளவு. நான் நான் என்ன சொல்றேன், ஒரு ஆயிரம் பேர் இல்ல சரி ஒரு ஐநூறு பேர் கத்தி கையெழுத்து பிரதியா நாங்க வந்து அனுப்புறோம், கையெழுத்து போராட்டம் நடத்துறோம்னு யாராவது சொன்னாங்களா பொதுமக்கள்?
ம். சார் மக்கள் வந்து கடவுளை பாக்குறதுக்காக உள்ள நிக்கிறாங்க, தண்ணி இல்ல சார், மந்திரி வந்திருக்காரு, அமைச்சர் வந்திருக்காரு, எங்களை பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நான் கேட்கிற கேள்வி ஆமா மேடம், அதெல்லாம் கரெக்டு. பொதுமக்கள் இதற்காக யாராவது போராடினாங்களா?
எதற்காக?
இது மாதிரி திருச்செந்தூர்ல பிரச்சனை இருக்கு. திருச்செந்தூர் இன்னைக்கு பிரச்சனை இல்லை, நான் நீண்ட நாளாக சுகாதார பிரச்சனை இருக்கு, தங்குவதற்கு பிரச்சனை இருக்குது, அங்க உணவு சரியான முறையில் பரிமாறப்படலை, அங்க திருச்செந்தூர்ல வந்து கடற்கரை சரியாக பராமரிப்படலை, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. ஆனா மக்கள் யாருமே அது குரல் தரல. அவங்களுக்கு வராங்களா தரிசனம்? திருப்பரங்குன்ற விஷயத்தை ஏங்க ரொம்ப திருப்பரங்குன்ற விஷயங்க அறுபடை வீடுல முதல் வீடா இருக்குதுங்க. அங்க சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு நேத்து வந்து நேத்தோ இன்னைக்கோ ராமநாதபுரம் எம்பி பிரியாணி பொட்டலங்களை கொண்டு போய் அந்த மலை மேல சாப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த விஷயமும் நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
ஏன் பொதுமக்கள் கொதிக்கல? எங்க முருகர் தானுங்க திருப்பரங்குன்றம் வந்து அது குடவரை கோயில், அந்த கோயிலை குடைந்து தான் உள்ள முருகரே இருக்காரு.
ஆமா.
அந்த கோயில் மேல பிரியாணி சாப்பிட்டுருக்காங்க. முந்தா நேத்து நாலு நாள் முன்னாடி ஆடு வெட்ட போறேன்னு சொன்னான். எந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? முருகரை கும்பிட போறீங்களா? எந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? நேற்று பார்த்தீங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி சங்கர் அவர் சொல்லியிருக்காரு, அங்க எல்லா குடவரையிலையும் வந்து ஆராய் தொல்பொருள் ஆராய்ச்சி இடத்துல வந்து எல்லாம் பச்சை பெயிண்ட் எழுதி இஸ்லாமிய பேர்ல பதிவு பண்ணியிருக்காங்க. யார் குதிச்சாங்க? ஏங்க முருகர்?
திருப்பரங்குன்ற கோயிலையா?
ஆமா, திருப்பரங்குன்றம் இன்னைக்கு பேப்பர் பாருங்க செய்தியில, திருப்பரங்குன்றம் மேல இருக்கிற குடவரை தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யக்கூடிய குடவரை அறைகள்ல பச்சை பெயிண்ட் அடித்து இஸ்லாமிய பேர்களை பதிவு செய்து வந்திருக்காங்க.
ம் ம்
அதை நேற்று வழக்கு கொடுத்திருக்காங்க. அது யார், எந்த பொதுமக்கள் வந்து எங்க முருகர் கோயிலுங்க அப்படின்ட்டு பேசியிருக்காங்க.
சார், சட்டத்தின் முன் எடுத்து சென்றால் அதுக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி தானே சார் வழக்கு கொடுத்துருக்காங்க.
ஏங்க ஏற்கனவே சட்டத்தில் லண்டன்ல முடிஞ்சிருச்சு இந்த வழக்கு. நானூறு ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்குதுங்க.
ம்
லண்டன்ல போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல அப்ப எந்த வழக்கா இருந்தாலும் லண்டன் நீதிமன்றம் தான் உங்களுக்கு பதில் சொல்லும். ஆள வந்தார் கொலை வழக்குல இருந்து எல்லாமே லண்டன் மன்றம் தான் கொடுத்தாங்க. அந்த வெளியே வந்து இது வந்து கோயில் வந்து திருப்பரங்குன்றத்துக்கு தான், சிக்கந்தர் மலை கிடையாது அப்படின்னு லண்டன் நீதிமன்றமே உங்களுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அதையும் மீறி இப்ப திடீர்னு இந்த திமுக ஆட்சி வந்தோடனே கிளம்பி வேலை செய்யணும். எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்ப வந்து பன்னா இஸ்மாயில் போன்றவர்கள்லாம் இந்த புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க கிட்ட செல்போனை பிடிச்சிருக்காங்க. அது உங்களுக்கு செய்தின்னு தெரியல. அந்த செல்போன் எடுத்தப்போ போலீஸ் அதிகாரிகளை இவர் தாக்கி இருக்கிறார்கள். அந்த ஒரு பெரிய செய்தியா போயிட்டு இருக்கு. நீதிமன்றமே கேட்குது. அந்த புழல் சிறையில் நான் போன வாரம் கூட தெரிய பார்க்க போனேங்க. உள்ள போனா பேனா கூட வைக்க விட மாட்டேங்கிறாங்க. வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் கட்டக்கூடாதுன்னு கழட்டி வச்சிடறாங்க வெளியே. மொபைல் போனை வெளியே வச்சிடறாங்க, பர்ஸை வெளியே வச்சு தான் நல்லா அனுப்புறாங்க உள்ள. ஆனா எப்படி வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அடிப்படைவாதிகளுக்கு உள்ள போன் போகுது? அது பெரிய விஷயமா. அதை போய் சர்ச் பண்ணும்போது சர்ச் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. காவல்துறை அறிச்சிருக்காங்க. நீதிமன்றமே கேட்குது, எப்படி இந்த போன்லாம் உள்ள போகுது அடிப்படை பயங்கரவாதிகளுக்குன்னு. அவங்க ஒருவேளை திடீர்னு இந்த மூணு வருஷத்துல அந்த ஜெயிலிருந்தே போன் பண்ணி இந்த பிரச்சனையை பல மாவட்டங்கள்ல இஸ்லாமிய அடிப்படைவாதிகள், எல்லா இஸ்லாமிய இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் இந்த பிரச்சனையை திடீர்னு கிளப்புகிறார்களோ என்று ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா திடீர்னு தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. சிக்கந்தர் மலை என்று அவர்கள் துவங்கி இருக்கிறார்கள். ஸ்ரீ கந்தர் மலை இல்ல, சிக்கந்தர் மலை என்று பிரச்சனையை துவக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே அங்க வந்து தீபத்தை ஏத்திட்டு இருக்காங்க இந்துக்கள் அங்க மேல இருக்க மலை மேல, அதுக்கும் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப ஆடு வெட்டு வேண்டும் வரை போயிருக்கு. சோ இது போன்ற நிகழ்வுகளை நீங்க பார்க்கும்போது பார்த்தா திமுக அரசாங்கம் கொஞ்சம் வெத்தனை போக்காதான் இருக்கு. பொதுமக்கள் இதற்கு எதிராக எந்த விதமான செயலும் செயல்வில்லைன்னு
சார், தமிழக அரசு வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி மெத்தன போக்காதான் இருக்கு. இதெல்லாம் வந்து தமிழக அரசு பார்க்கணும் இல்லையா? இப்போ வந்து அடிப்படையில இருக்க இருங்க அடிப்படையில இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த செய்திகள் வந்து போய் சேருவது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம்.
அதான் பாக்குறீங்க. சரிங்க, திருப்பரங்குன்றத்துல இருக்கிற மக்களுக்கு சேரலையா அந்த பிரச்சனை?
இல்ல இல்ல இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சட்டத்தின் முன் வந்து தமிழக அரசு வந்து அதை எடுத்துட்டு போகும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மக்கள் வந்து தமிழக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தானே வந்து பாக்குறாங்க.
ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், திருப்பி இன்னொரு விஷயத்த சொல்றேன்.
ம் ம்
நான் திருப்பி எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு சொல்றேன். ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கு வேலூர்ல, உங்களுக்கு தெரிந்த கோயிலா இருக்கு.
ம்
அது பல ஆண்டு காலமாக பூட்டி வைக்கப்பட்டது, கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் நினைக்கிறேன் பூட்டி வைக்கப்பட்டது. இஸ்லாமிய ஆக்குபேஷன்ல அதை மூடி வச்சுட்டாங்க. அங்க இருக்கிற லிங்கத்தை வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அது ரொம்ப நாளா வந்து போராட்டமா இருந்துச்சு, அது திறக்கவே முடியாம ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஆனால் வேலூர்ல இருக்கிற பொதுமக்கள் ஒன்று கூடி ஒன்று கூடி அங்க இருக்கிற கலெக்டர், அப்ப எம்ஜிஆர் ஆட்சி காலம் கலெக்டர் வந்து நஞ்சப்பா நினைக்கிற ஒரு பேர், நஞ்சப்பன் நினைக்கிற அவர், அவர் கவுடா, நஞ்சப்ப கவுடா சம்திங், அவரோட தலைமையில திடீர்னு பொதுமக்கள் அனைவரும் இணைந்து அந்த லிங்கத்தை அந்த கோயிலை பிரதிஷ்டை செய்து ஒரு நாள் காலையே அந்த கோயிலை கோயில் திறக்கப்பட்டு இன்று வரை அந்த கோயில வழிபாடு நடந்துட்டு இருக்கு. பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் இணைந்து செயல்பட்டாங்க. அதை வச்சுதான் ஆர்எஸ்எஸ் பொதுமக்களை ஒன்றாக இணைத்தார் ஒரு ஆலயத்தை திறக்க முடியும்னு வச்சு அதை பேஸ் பண்ணி தான் அயோத்தி அடிச்சாங்க. நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயில் தான் அயோத்திக்கு வழிகாட்டி. ஓ, பொதுமக்கள் ஒரு மூவ்மெண்ட்டுங்கிறது பொதுமக்கள் மூவ்மெண்டா நடந்துச்சு ஆரம்பிச்சா பிரச்சனை வந்து ஈஸியாக அரசிடம் செல்லும்ட்டு
அப்படின்னா திருப்பரங்குன்றத்துக்கு வந்து குரல் கொடுக்காத மக்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வந்து இந்த மாதிரி ஓட்டு போட்டுருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
கடைசியில அப்படிதான் முடியுது பிரச்சனை.
ம்.
இப்ப நான் தான் சொல்றேன், இப்ப கடைசியில பிரச்சனை அப்படிதானே முடியுது.
சார் இல்ல, நீங்க சொல்றத வந்து மக்களுக்கு வந்து இந்த இடத்துல போராட்டத்திற்கு வந்து குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க, சரிங்களா?
ம்,
அதை ஏத்துக்கலாம். ஆனா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து அவங்களுடைய ஓட்டை வித்துருவாங்க அப்படின்னு வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா?
இப்ப நடக்கலன்றீங்களா? நீங்க நடக்கலன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் இன்னைக்கு வந்து நீ வந்து எனக்கு இவ்வளவு செய்வ அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்கிறேன், நீ ஆட்சிக்கு வந்தா நான் செய்வேன் செய்வேன்னு சொல்றீங்க, அதை நம்பி ஓட்டு போடுறாங்க.
ஆ, அப்படிலாம் இந்த மக்களும் ஓட்டு போடலங்க. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
ம்.
நான் பல தேர்தலில் வந்து கேப்டன் டிவி செய்தியாளராகவே பல தேர்தல் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம்.
உளுந்தூர்பேட்டையில விஜயகாந்த் நிற்கும் போது நான் அவங்க போகும்போது பொதுமக்கள் கேட்டிருக்காங்க எவ்வளோ பணம் தருவேன்ட்டு. ஏங்க என்ன ஏங்க நல்ல மனுஷங்க விஜயகாந்த் நிற்கிறாருல்ல, எவ்வளோ பணம் தருவேன், நல்ல மனுஷன்லாம் தேவையில்லை,
ம். இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு கூட வழி இல்லாம தான் மக்கள் இருக்காங்க நீங்க சொல்றீங்க.
அப்படிதான் இருக்கும். அப்படி நடத்தி உங்களுக்கு ஓசியில கொடுத்தா எதை கூட வாங்குவாங்க பப்ளிக்கு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
நீங்க வந்து இல்லை விட்டு மக்களை விட்டு மக்களோட மக்கள்லாம் நான் சொல்ல, மக்கள் செய்வது தவறுன்னு நான் சொல்றேன்.
மக்களை வந்து ஒரு மக்களோட மக்களா இருக்கக்கூடிய நீங்களே வந்து இப்படி பேசுறது வந்து சரியில்லை சார். ஆஹ் அதுதான் சார், நீங்க அப்படி ம் அப்படி அப்படி கேள்வி கேட்டா கூட பரவாயில்ல சார்.
அது எப்ப திருந்துவீங்க? திருந்தவே மாட்டேங்கிறீங்களே. இல்ல இல்ல, நான் இப்பவும் கேள்வி கேட்கிறேன்.
ஆஹ்
மக்கள்கிட்ட நீங்க போய் பணத்தை கொடுத்து விட்டால் எல்லா பிரச்சனையும் மறந்து விடுவார்கள்.
ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கண்டிப்பா வந்து இப்படி ஒரு ஆட்சிக்கு வந்து கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க அப்படின்னு மக்களே வந்து அவங்களுடைய நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்கல்ல சார்.
சரி, எல்லா கருத்தும் மழுங்கடிப்பிடிங்க, எல்லா கருத்தும் மழுங்கடிக்கப்படும்.
ம்.
எல்லாமே வந்து பணநாயகமா ஜனநாயகமா என்று பார்த்தால் பணநாயகம் தான் இறுதியில வெற்றி பெறும். அதுல வந்து நீங்க மாற்று கருத்தே சொல்ல முடியாது. அதுவும் திமுக எல்லாம் வந்து பணப்பட்டுவாடால பக்காவான கட்சி.
ம்.
அதெல்லாம் சரியான முறையில் பணத்தை வந்து பட்டுவாடா பண்ணுவாங்க. நம்ம கவுன்சிலர் எலெக்ஷன் வரையும் பார்க்குறோம் அவங்க என்ன ப- பட்டுவாடா பண்றாங்கன்ட்டு. பொதுமக்கள் அதுக்கு தான் கடைசியில். ஏன்னா எதிர எதில் பார்த்தீங்கன்னா வலுவான கட்சிகள் கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கிடையாது. ஒருவேளை ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக, நாம் தமிழர், விஜய் போன்றவர்கள் சேர்ந்தால் திமுகவுக்கு அடி விழும். அப்ப எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த பவர் வந்து உங்களை காப்பாற்றும். அது இருக்கிற நீங்க சிதறுண்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வாக்கு என்பது கஷ்டம்தான். திமுக தான் வெற்றி பெறும்.
பெரியாரை உலகிலேயே அதிகமாக விமர்சித்த கட்சி வந்து திமுக தான்.
அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து இது வந்து எங்கிட்ட வந்து நீங்க வந்து உரிய ஆவணம் கேக்குறீங்க இல்லையா, அவரை விமர்சனம் பண்ணதுக்கு, அதை வந்து உரிய நேரத்துல உரிய இடத்துல கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய வீடை வந்து முற்றுகையிட்டிருக்காங்க. இருநூறு பேருக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து மறைமுகமான அனுமதியும் தமிழக அரசு கொடுத்திருக்கு. இது வந்து தமிழ் பேரரசு கட்சியினுடைய த பொதுச் செயலாளர் கௌதமனும் வந்து கருத்தியலை கருத்தியலாக நாடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
நானும் பெரியாரிஸ்ட் தான், ஆனா வந்து இப்படி வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு தமிழக அரசுக்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
சீமான் வந்து அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லை, இது வழக்கமா வந்து எல்லா இடத்துலையும் பண்றதுதாங்க. இப்போ போராட்டம்னா போலீஸ் அங்கே நிற்க தான் செய்யும்.
ம்.
இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம்னா போலீஸ் அங்கே நிற்க அனுமதி கொடுக்க தான் செய்வாங்க. அது நடக்கிறது தான்.
ம்.
அதில் வந்து வேற நம்ம இதெல்லாம் ட்விஸ்ட் பண்ணலாம் முடியாது. ஆனால் வந்து இவர் வந்து சீமான் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாரு. போராட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. அவர் வீட்டில் காத்துல பார்த்தீங்கன்னா இட்லி வடை பொங்கல்லாம் காத்துல கொடுத்துருக்காரு. மதியம் சிக்கன் பிரியாணி கொடுத்துருக்காரு. எல்லாம் பாதி பேர் கருப்பு சட்டை தான் நிற்கிறாங்க. ஒருவேளை போராட்டம் பண்ணவங்களாம் அங்கே போயிட்டானா எனக்கு சந்தேகமா இருக்குது.
ம், பிரியாணிக்காக அங்க போயிட்டாங்க.
ஏன்னா பிரியாணி சிக்கன் பிரியாணி போடுறாரு, நமக்கு என்ன பெரியார் புடலங்காவா ஈ வேற புடலங்கான்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட போயிட்டான்லாம் தெரியல.
ம்.
பாதி பேர் கருப்பு சட்டை விஷுவல் பார்த்தா பாதி பேர் கருப்பு சட்டை தான் போட்டு உட்காந்துருக்கான்.
ம்.
அதனால இந்த இந்த விஷயம் வந்து பெரிய அளவுல ஈவேரா விஷயம் வந்து பெரிய அளவுல வந்து ஒன்றும் பாதிப்பு கிடையாதுங்க யாருக்குமே. இது வந்து ஈவேரா யாருன்னு நம்ம போய் முதல்ல இன்ட்ரோ பண்ணி அவர் என்ன சொன்னார்னு இன்ட்ரோ பண்றது.
ம். அதான் அவரே என்ன சொல்லியிருக்காரு, பெரியார போய் கேளுங்க, அவர் சொன்னதை தான் நான் பேசினேன், பெரியார போய் கேளுங்க.
ஆமாங்க, ஈவேரா எல்லாம் மறந்து போயிட்டாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு பிம்பமா தான் வச்சிருக்காங்க.
ம்.
ஈவேரா கொள்கை அப்படின்னா ஈவேராவுக்கு முன்னாடி நிறைய பேர் வள்ளலார் முதல் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அவர் தமிழ் சீர்திருத்த வழின்னு சொன்னாங்க. அவர் தப்பு தப்பா தமிழ் எழுதுவாராம் ஈவேரா. அது இல்லாம வந்து அந்த புல் ஸ்டாப்பு கமாவே போட மாட்டாராம் விடுதலையில. அது ஒரு விடுதலை வீரர் சொன்னாரு, கமாவுக்கும் புல் ஸ்டாப்புக்கு அவர் தெரியாதுங்க, அவர் பாட்டு ஒரு ஃபர்லாங்க எழுதிடுவாரு, அதுல பாதி தப்பா இருக்குங்க, அவர் என்னங்க சம சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு? அதெல்லாம் வள்ளலார் போன்றவங்கலாம் கொண்டு வந்தார் தானே. அது இல்லாம நேற்று ஒரு திராவிட கழகத்தோட தோழர் ஒருத்தர் நேற்று பேசும்போது சொன்னாரு, அவர் வந்து விடுதலையில வந்து அண்ணா வந்து ஆசிரியராக இருக்கும்போது எல்லார்ட்டையும் வந்து எல்லா நிறுவனங்களுக்கும் ஃபோன் பண்ணி பணம் கேட்டிருக்காரு. அப்போல்லாம் ஃபோன் பண்ணா அந்த லேண்ட்லைன்ல ஃபோன் பண்ணி பணம் கேட்பாங்களாம். கேட்கும்போது டிவிஎஸ் நிறுவனம் தரலையா. நிறுவனம் தரலன்னா அண்ணாவை கூப்பிட்டு, அப்போ ஆசிரியர் அண்ணா, நீ வந்து இந்த நிறுவனத்தை கிழி கிழி கிழிச்சு ஒரு தலையங்க எழுது விடுதலையில அப்படின்ட்டாராம். அவரும் கிழி கிழி கிழிச்சு ஈவேரா சொல்லிட்டாரு.
யார் பெரியார் சொல்லியிருக்காரு. ம்.
இவரும் கிழி கிழி கிழிச்சு அண்ணா அதோட எழுதிட்டாராம். ஆனா பாத்தீங்கன்னா அது இவர் ப்ரூஃப் பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு அந்த டெலிகிராம்ல வந்துருச்சு, இது மாதிரி டிவிஎஸ் நிறுவனம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு நிதி வழங்கியிருக்கிறது அப்படின்ட்டு. வந்தோடனே ஒண்ணு அண்ணாதுரையை கூப்பிட்டு இதை பணம் கொடுத்துட்டான், இதை மாத்தி எழுதுனாராம். அண்ணாதுரை முடியாதுன்ட்டாராம். நீங்க ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு கொள்கையை மாத்தி நிக்கீங்க, போட்டா இது போடுங்கல்ல வேற எழுதிட்டு போங்கன்னு ஈவேரா தூக்கி குப்பையில போட்டாராம்.
ம்.
ஏன்னா ஆயிரம் ரூபாய் பணம் வந்துருச்சுன்னு. அந்த அளவு தான் ஒரு அவருக்கு ஒண்ணு கொள்கையை மாற்றக்கூடிய பணம் வந்தோன்னே கொள்கையை மாற்றக்கூடிய கொள்கையை மாற்றக்கூடிய ஈவேரான்னு நேற்று ஒருத்தர் என்கிட்ட திராவிட கழக தோழர் ஒருத்தர் சொன்னாரு.
பண பணத்துக்காக கொள்கையை மாற்றுறவர் ஈவேரா.
ஸோ இந்த விஷயம்லாம் நம்ம வந்து புக்கை படிச்சு அதான் தெரிஞ்சு அது பொதுமக்களுக்கு இதெல்லாம் கவலையே இல்லைங்க. ஈவேரா என்ன சொன்னா பொது
இது ஏன் இவ்வளவு பெரிய விஷயமாக்குறாங்க?
திமுக தான் பண்ணிக்கிறாங்க. திமுக அவரு எனக்கு தெரிஞ்சு இடைத்தேர்தல் ஒண்ணு, அப்புறம் இவர் போட்டோ எடிட்டிங்னு சொன்னாங்க திடீர்னு கிளம்பி, அப்புறம் அவர் வந்து ஏன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவர் சொல்றாருன்னு இவர் நேத்தி கிளம்பி, ஸோ இது ஒரு குட்டி கலாட்டாவா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இடைத்தேர்தலுக்காக செய்யறாங்க. ஆமா. ம்.
ஈவேராவை பத்தி நீங்க எங்க பொதுல போய் கேட்டாலும் யாருக்குமே தெரியாதுங்க. அவர் என்ன கொள்கை சொன்னாரு, என்ன சொ என்ன ஈவேரான கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க தவிர அவர் அந்த பெண்ணியத்தை பேசினாரு, சுதந்திரம் பேசினாரு, யாருக்கும் தெரியாது. இவர் ஏதோ இவரா பேசி இவங்க இது பண்ணி அதை பிம்பத்தை மாக்கி விட்டாங்க தவிர ஈவேரான்ற வெங்காயத்தை எவனுக்குமே தெரியாதுங்க.
உங்களுடைய மதிப்புமிக்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.